Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். Resolution day 8 இன்றைக்கி. காலையில் கார்லிக்கும் ஹனியும் எடுத்தாச்சு, ஹாட் வாட்டர் குடித்தாச்சு. அடுத்து புக் ரீடிங்கு. ஃபஸ்ட்டு எடுத்த புக் அது படித்து முடிச்சிட்டேன். இது ரெண்டாவது புக்கு. இது வந்து எனக்கு கேன்வாஸ் போர்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், பெயிண்டிங் பண்ணலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்துட்டு பென்சில் ஸ்கெட்ச் மேலே மேலே பண்ணிடலாம், அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ப்ரீத்திங் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீத்திங் பண்ணிட வேண்டியது தான். ஓகே, 5 மினிட்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வழக்கம் போல் எக்ஸசைஸ் ஆரம்பிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டெல்லாம் எக்ஸசைஸ் செய்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அப்படிலாம் எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, செய்ய முடியுது கொஞ்சம் நேரத்துக்கு. முதல்ல கை கால்லாம் ரொம்ப வலிக்கும், இப்போ எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் பழகிருச்சு. கொஞ்சம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறாங்காட்டே எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு இப்போ எல்லாம் வீடியோஸ்லாம் கொஞ்சம் பேச முடியுது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பேசுகிறதுக்கு. இப்போ எல்லாம் பரவாயில்ல, பேச முடியுது. கொஞ்சம் நேரம் இருந்து எக்ஸசைஸும் பண்ண முடியுது. எனக்கு கேஜுவலாக எக்ஸசைஸ் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் ஃபுல்லாகவே பாடி ஒர்க் அவுட் ஆகுமா, அதனால் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, பண்ண முடியுது இப்போல்லாம். இந்த எக்ஸசைஸ் தான் செஞ்சால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அடுத்து இன்றைக்கி வந்துட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கியிருக்கிறோம். லெமனு, அப்புறம் வந்து இது வந்துட்டு டொமேட்டோ சாஸு. இது கிண்டர் டொமேட்டோ சாஸுன்னு சொல்கிறதுனால இல்லான்னு கேட்டான்னு வாங்கி வச்சுருக்கோம். கார்லிக் பேக்கெட்டு, மஷ்ரூம் வாங்கியாச்சு. அடுத்து இது முட்டைக்கோஸு, ஆனியன், ஒயிட் ஆனியன். இங்கே பெரிய முள்ளங்கி தான் நிறையா இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கிம்ச்சியெல்லாம் செய்கிறதுக்கு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இது சுகுனி, 2 சுகுனி. அப்புறம் வந்துட்டு கேரட்டு. கேரட்டு வந்துட்டு மண்ணோடு சேர்த்து வாங்கியிருக்கிறோம். அப்போ தான் கொஞ்சம் நாளைக்கு தாங்கும், இல்லைன்னா வாடிரும். அதனால் மண்ணோடு சேர்த்து வாங்கியாச்சு. இது வந்துட்டு கிரேப்ஸு. கிரேப்ஸ் வந்து இந்த பாக்ஸில் தான் வரும். 3 பஞ்ச் இருக்குது அதில். இது வந்துட்டு தெனை, நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அந்த தெனை, அது இதுதான் நாங்கள் சாப்பாடு செய்வோம்.
லண்டன்ல காய்கறி விக்கிறவங்க கூட இங்கிலீஷ்ல தான் பேசுவானாமே, அப்படியா?
அறிவு ரொம்ப நல்லா டெவலப் ஆயிருக்கடா.
Thanks. நீங்க எல்லாம் இங்கிலீஷ் டீச்சருக்கு இங்கிலீஷ் பேச வரல.
பிளடி மஸ்கிட்டோஸ். இங்க கொசு இருக்கா?
பகல்ல மட்டும் தான்டா கொசு இருக்கும்.
அப்ப நைட்ல?
பல்லி கரப்பான்பூச்சி எல்லாம் துணைக்கு வந்துரும். ஆமா, லண்டன்ல இதெல்லாம்.
Sorry.
Sorry.
Okay, வழக்கம் போல் 4 Powerful
Please forgive me.
Please forgive me.
words.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
Sorry.
Sorry.
Please forgive me.
Please forgive me.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
Sorry.
Sorry.
Please forgive me.
Please forgive me.
Thank you.
Thank you.
I love you.
I love you.
Bye bye.
இன்றைக்கும் 10 மார்க்கு. Thanks for வாட்சிங்.